ஹலோ மக்களே, நான் உங்கள் Kanyakumari Cyril. இன்னைக்கு நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மிகவும் புகழ்பெற்ற கோட்டார் தூய சவேரியார் பேராலயம் திருவிழா பார்க்க தான் வந்திருந்தேன். நான் ஆறாம் திருவிழாவுக்கு போயிருந்தேன். நான் போயிருந்த டைமில் திருவிழா பூசை நடந்துட்டு இருந்தது. இந்த சர்ச்சு மிகவும் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சர்ச்சு. புனித தேவசகாயம் பிள்ளை அவர்களுடைய திருக்கல்லறையும் இந்த ஆலயத்தில் தான் இருக்குது. இந்த ஆலயத்தில் எனக்கு இங்கே உள்ள பாட்டு கிளாஸோட பாட்டெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இந்த கோட்டார் சவேரியார் ஆலயத்தில் என்ன பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
உறவே உயிர் ஆலயம், உறவே உயிர் ஆலயம், உறவே உயிர் ஆலயம், உறவே உயிர் ஆலயம்.
திருவிழா வரக்கூடிய புதன்கிழமை முடியும். நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் லோக்கல் ஹாலிடே தான். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொடுத்து கோட்டார் போகலாமான்னு கேளுங்க.